ஹலோ மக்களே, நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எழுந்து என்னுடைய ரொட்டேஷன் ஒர்க். காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு, காலை கடன்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. கிச்சனுக்குள்ளார வந்துட்டு கிச்சனுக்குள்ளார வந்து ஃபஸ்ட்டு டீ வச்சுட்டேன். அரிசி கழுவி அரிசி வச்சுட்டேன். சேமியா ஊற வைக்கணும். பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். ராகி சேமியா செய்ய போகிறோம். உப்புமா, தேங்காய் சட்னி, பீட்ரூட் பொரியல், டீ, அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்ச் வரைக்கும். நைட்டுக்கு வேறு ஏதாவது செய்யணும். ஈஸியான முறையில் செய்கிறேன், நான் செய்கிறேன். நீங்களும் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எல்லாருக்கும் மிகவும் நன்றி. இந்த சேனலை பார்க்குறவங்க பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி. Thank you very much. Bye. First நான் பீட்ரூட்டு கட் பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ரைஸ் வச்சுட்டேன். பால் வந்துருச்சு, பால் காய வச்சுட்டேன். இது வந்து நைட்டுக்கு சோள தோசை செய்யலான்ட்டு ஒரு கப்பு சோளம், ஒரு அரை கப்பு அரிசி, புழுங்கல் அரிசி. நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் போட்டிருக்கிறேன், அந்த அரிசி போட்டிருக்கிறேன். வெந்தயம், உளுந்து ஒரு அரை கப்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் ஊற வச்சு ஒரு 2-3 மணி நேரம், மத்தியானம் வரைக்கும் ஒரு 2 மணிக்கு அரைச்சி 2-3 மணிக்கு அரைச்சா கூட போதும். நைட்டுக்கு தான் தோசை சுட போகிறோம். அதுக்கு ஏதாவது கார சட்னியோ இல்லை குழம்பு, பச்சை பயிறு கடைஞ்சிது ஏதோ ஒன்று குழம்பாயிடும். பீட்ரூட் பொரியலுக்காக பேனை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, பச்சை மிளகா கட் பண்ணி போட்டாச்சு, வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கணும், கொஞ்சம் வதக்கணும் பீட்ரூட் பொரியலுக்கு. இந்த பக்கம் ரைஸை வச்சுட்டு ஸ்டவ்வில் சால்ட்டு போட்டு கலக்கி விட்டாச்சு. கூடவே டீ போட்டு வச்சுட்டு இருந்தேன், டீயும் குடிக்கலாம். குடிச்சிட்டே இருக்கிறேன். பீட்ரூட் போட்டாச்சு. பீட்ரூட் மட்டும் தான் போட்டிருக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இதோட சேர்த்துருந்தா கேரட் பீட்ரூட் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். உளுந்த மிளகா தாளித்து கூட போடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, உளுந்த மிளகா போட்டு நான் கொஞ்சம் கருவேப்பிலை அதெல்லாம் போட்டிருக்கிறேன், பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரட்டுமென்ட்டு. இந்த பீட்ரூட் பொரியலில் கடைசியாக இறக்குறப்போ தேங்காய் துருவி போடலாம், வேர்க்கடலை வறுத்தது உடச்சி போடலாம், நல்லாயிருக்கும். நான் இது ப்ளைனாக செய்கிறேன். சால்ட் அதுக்கு தேவையானது ஒரு அரை டீஸ்பூன். ஒரே ஒரு பீட்ரூட், ஒரு பெரிய பீட்ரூட் கட் பண்ணேன், அவ்வளோதான். சின்ன சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி ஆனியன்லாம் போட்டாக்க ஒரு 2 பேருக்கு 2-3 பேருக்கு தாராளமாக ஒன் டைமுக்கு வரும், சரியாக போயிடும். இதை பார்த்தாச்சுங்களா?
இதில் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி விட்டாக்க கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பிடிச்சி இன்னும் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் அவ்வளோதான் தண்ணி விட்டாச்சு. இதை ஒரு முறை கலக்கிட்டு லீடு போட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரத்துக்கு. ஓகே ஆகிடுச்சு. பீட்ரூட் பொரியல் டன். டேஸ்ட் மட்டும் பார்த்துட்டா சரியாக போயிடும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது ரொம்ப ட்ரையாக பண்ணாலும் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தாக்கா ட்ரை ஆகிடும். கொஞ்சம் வெயிட்டாக இருக்கட்டுமேன்ட்டு இப்படி வச்சுருக்கிறேன். ஏன்னா ரைஸுக்கு குழம்பு எதுவும் வைக்கல, குழம்பு எதுவும் இல்லை. தயிரோடு சேர்த்து இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதம், தேங்காய் சட்னி. இது சாதம் கேட்கணும், ஏதாவது தாளிக்க சொன்னாங்கனாக்கா இல்லாட்டி கவர்மெண்ட் பீட்ரூட் சாதம் கூட செஞ்சிடலாம். இதில் இப்போ சாதத்தை வடித்து இதில் மிக்ஸ் பண்ணிட்டாக்க பீட்ரூட் ரைஸ் ஆகிடும், நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, ஊறுகாய், தயிர் வச்சுட்டு சாப்பிட்லாம். ரைஸும் ஒரு 5 நிமிஷத்தில் ஓகே ஆகிடும். ஆகிடுச்சி. ரைஸ் ஆச்சு, பீட்ரூட் பொரியல் ஆகிடுச்சி. இந்த பக்கம் இது என்னுடைய கிச்சனுங்க. பாருங்கள், ஒரு ரவுண்டு ஃப்ரிட்ஜு, 3 டோர் ஃப்ரிட்ஜு. கீழெல்லாம் வெஜிடபிள்ஸ், நடுவில் மற்ற ஐட்டங்க, மேலே ஐஸ், ஃப்ரீசரு, வாட்டர் ஃபில்ட்ரு, என்னுடைய கேஸு, என்னுடைய ஸ்டோரேஜ் ஷெல்ஃப், என்னுடைய குக்கிங் பாத்திரங்கள்லாம் இருக்கிற இடம், பிளேட்ஸு, பாத்திரங்க. இப்போ அடுத்தது ராகி சேமியா உப்புமா செய்கிறோம். இது நிறைய நான் சேனலில் கேள்விப்பட்டிருக்கிறேன். ராகியை வந்து கொஞ்சம் ஸ்டீம் பண்ணி அப்புறமேலு தாளிச்சிட்டு போடணுன்னுவாங்க. நான் அந்த மாதிரி செய்யலை, நான் புது மாதிரியே செய்கிறேன். ராகியை வந்து இந்த இதில் கட் பண்ணுறப்பவே ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணியில் ஊற வச்சிட்றேன். நிறைய ஊற வச்சா கொல கொலன்னு ஆகிடும், மாவு மாதிரி ஆகிடும். சும்மா ஊற வச்சு உடனே வடிகட்டிடணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஊறினா போதும். ராகி சேமியா ஸ்டீம் பண்ணினோன்னாக்கா அது தனியாக ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஊற வச்சு எடுத்து அது கொஞ்சம் இட்லி பாத்திரத்து மேலே துணி போட்டு அதில் ஸ்டீம் பண்ணாக்கா அதுவும் ஒரு 2 நிமிஷத்தில் ஆகிடும். எனக்கு அந்த மாதிரி செய்யலை, நான் டைரெக்டாக அப்படியே போட்டு செய்யலான்ட்டு செஞ்சு பார்க்கேன். ஒரு முறை செஞ்சேன், நல்லா இருந்தது. ஓகே, இதுக்கு மேலே அதே மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு செய்கிறேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு நீட்டாக. கருவேப்பிலை கட் பண்ணுறேன். பச்சை மிளகா 2 எடுத்து அதை கீறி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டேன்.
கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வைக்க போகிறேன். தேங்காய் துருவி வச்சு போகிறேன். தேங்காய் துருவி போட போகிறேன். இதுலேயும் வேர்க்கடலை போடலாம், தேங்காய் துருவி போடலாம், லெமன் ஜூஸ் புழிஞ்சு விடலாம். நான் வேறு எதுவும் இல்லை. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சேமியா போட்டு இது பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டுற போகிறேன். அவ்வளோதான். தேங்காய் துருவி போட போகிறேன் லாஸ்ட். அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவோ இல்லை வேர்க்கடலையோ அந்த மாதிரி எந்த ஐட்டமும் இல்லை. நல்லா இருந்துச்சு. ஒரு முறை செஞ்சேன், நல்லா இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. இப்போ பாருங்கள், இந்த சேமியாவை வந்து நான் இப்போது இதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு, ரெடி பண்ணி வச்சுட்டேன். சேமியாவை இப்போ தண்ணியில் ஊற வச்சிட போகிறேன். அது முழுகிற அளவுக்கு வச்சு ஒரு 5 நிமிஷம் அதெல்லாம் வதங்குற வரைக்கும் தான். அது வதங்குறதுக்கு எவ்வளோ நேரம்? அது ஃபேன் வச்சுட்டு பேன் வச்சு இது பாருங்கள், தண்ணியில் ஊற வச்சாச்சுங்களா. இப்போ பேன் வச்சு பேன் சூடு பண்ண போகிறேன். பேன் சூடு பண்ணி ஆயில் ஊற்றி, ஆயில் கூட ஜாஸ்தி இல்லை, ஒரு 3 ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன், டேபிள் ஸ்பூன் 2 table spoon போதும். இது பாருங்கள், உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு, சீரகம் போடணும். கடுகு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, அவ்வளோதான். சால்ட்டு அதெல்லாம் போட்டு இதாகிறப்ப எடுத்து போட்டுக்கலாம் கொஞ்சம். ஆயில் ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் போட்டேன். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் நெய் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். கொஞ்சம் வாசனையாக இருக்கிறதுக்காக நெய் விட்டுருக்கிறேன். அது சூடான பிறகு இதை இங்கே தட்டில் இருக்கிற கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ண போகிறேன் அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும். அது ஃப்ரை ஆன பிறகு உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு சேர்த்திட போகிறேன். எல்லாம் ஒன்றா போட்டு சேர்த்திடுவேன்.
இது ஃபாஸ்ட்டு குக்கிங் மாதிரியே ஆகிடுச்சு, ஃபாஸ்ட்டு ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி ஆகிடுச்சு. மட மடன்னு செய்கிறது. வீடியோவில் காமிக்கிறதுக்கு நிதானமாக ஒன்று ஒன்றா செய்கிறேன். ஏன்னா எனக்கு அங்கே இடம் இல்லை, எல்லாத்தையும் கரெக்டாக கிட்ட வச்சு இது பண்ணுறது. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஊறியாச்சு. இது அவ்வளோதான். இப்போ வடிகட்டிடணும், போதும். இப்போ வந்து ஃபில்டரில் போட்டு வடிகட்டி அந்த இது வச்சிடணும். ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா மாவாயிடும். அதெல்லாம் மாவாயிடுச்சுனாக்கா அப்புறமேல அது மாதிரி ராகி பால் மாதிரி இப்போ செய்ய வேண்டியது தான் கலரி. அதுக்கு தான் அவங்க சொல்கிறது ஸ்டீம் பண்ணி போடணுன்னு. ஸ்டீம் பண்ணாலும் சும்மா ஒரு செகண்டு நல்லா கொதிக்க வைக்கிறது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுட்டு இருந்துச்சுன்னா வச்சு மூடி ஒரு நிமிஷம் எடுத்துடலாம். உப்புமாவுக்கு பாருங்க, எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். கருவேப்பிலை போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு, ஆனியன் போட்டு வதக்குறேன். கொஞ்சம் அது ராஸ்மெல் போச்சுனாக்கா
ஓ, கோயில் போயிட்டு வந்தீங்களா?
இது அழகு.
ம், சரி.
ஆன மாதிரி தான் டன்.
கீழ கூட போயிட்டு வந்தோம் மேல மக்கானுக்கு.
இப்போ வந்து
எங்களுக்கு மேல் மகாலில் தான் இப்போ கூட்டம், அங்கே கூட்டமே இல்லை. இங்கே சரியான கூட்டம். பக்கிங் வச்சுட்டாங்க காலையில் தான் 5:30 மணிக்கு.
மேல் மக்கான்லையா?
சின்னதில் மேல் மக்கான் நைட்டு இருக்குது.
சின்னதுல.
நைட்டு இருக்கும், விடிகாலை 3 பேர்
நான் டெய்லி போகும்போது சாமி பார்ப்பேன்.
மேல் மக்கானில் போயிட்டு சாமி பார்க்க 3 பேர் தான் இருக்கும்.
ம்.
திரும்ப எல்லாரும் கூட்டமாக இருந்துச்சு. போயிட்டு குழந்தைங்களாம் ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேர் தூக்கி கேட்டெல்லாம் தூக்கி இருக்குது.
ம். அவங்க வெளிய போறாங்க.
அது இது நாலு பக்கம் இப்படி மலை மாதிரி கீழே குழி, எவ்வளோ நெருக்கடி இருக்குது, தக தகன்னு இருக்குது. அது வரையும் போட்டு குழந்தைங்க குழந்தைங்க தூக்கின்னு போகிறாங்க.
ம்.
வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ கொத்தமல்லியை மல்லி இலைங்களும் பொடிசாக நறுக்கி அதோடு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன்.
தண்ணி ஆஃப் பண்ணிட்டியா போட்டு?
இது ஆன உடனே அவ்வளோதான், ராகி சேமியா போட்டுற வேண்டியது தான். ராகி சேமியா போட்டு கலக்கி கொஞ்சம் தண்ணி தெளித்து மேலே ஸ்லோவில் வைக்கணும், ரொம்ப சிம்மில் வைக்கணும். ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சாக்கா அடி பிடிச்சிடும். ஏன்னா தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றுறதில்ல.
யாரு சொல்றது?
இப்போ தண்ணி தெளிக்கிறதோட சரி, ஏற்கனவே ஊற வச்சுருக்குறோம், அந்த ஈரப்பதமே போதும் இதுக்கு. அவ்வளோதான் போதும். இப்போ வந்து சேமியாவை பாருங்கள், இது ஈஸியாக தான் இருக்கும். இதை வந்து நல்லா இது பண்ணி கலக்கி விட்டுறணும். கலக்கிட்டு லைட்டாக கொஞ்சம் ஹீட்டாக ஸ்லோ பண்ணணும். எவ்வளோ உங்களால் ஸ்லோ வச்சு குக் பண்ண முடியுமோ அவ்வளோ குக் பண்ண நல்லது. அடியும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு ஆகிடக்கூடாது.
அப்பப்போ கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருக்கணும். கலறது கூட நிதானமாக இந்த கீழே இதிலேருந்து திருப்பி விடணும்.
சிவானி கொஞ்சம் தேங்காய் சாதம் செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்புறமா தேங்காய் சாதம்.
எதை?
நைஸாக நிதானமாக பண்ணணும்.
தேங்காய் சாதம்.
ம், தேங்காய் சாதம் சாப்பிட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி இது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு சின்ன கிளாஸில் கொஞ்சம்
இந்த சாதத்தை அங்கே ஃப்ரை பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம், தேங்காய் துருவிட்டு அதே மாதிரி தான் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், கடுகு போட்டு
தண்ணியை எடுத்து கையில் தெளித்து விட்டுட்டு மூடி லீட் போட்டு மூடி விட்ருங்க. அடுத்த ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நம்ம எடுத்து எடுத்து
தேங்காய் திருவி
தேங்காய் துருவி போட்டுருக்கலாம்.
கலரி விட்டுட்டே இருந்தால் போதும். தண்ணி ட்ரை ஆகிற மாதிரி தெரிஞ்சுனாக்கா
தேங்காய் பால்
தேங்காய் பாலில் தேங்காய் மட்டும் லைட்டாக திருவி போட்டு
கொஞ்சம் மறுபடியும் தண்ணி தெளிச்சிடலாம். தேவைப்படாது, ஏன்னா சால்ட்டு முக்கியமாக மறந்துட்டேன் பாருங்கள்.
சாதம் போட்டு போட்டுக்கலாம்.
சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நீ அங்கே கொள்ளு ரசம் வைக்கிறேன்னா வைக்கல.
சால்ட்டு முதல்ல போட்டிருக்கலாம், ஏன்னா ஆயிலே இப்பயும் போடலாம்.
எங்கே டைம் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு குழம்பு இருக்கு.
இல்லையா நீங்கள் தண்ணி தெளிக்கிறீங்க வரைக்கும் அந்த தண்ணியில் கூட கலந்து அந்த
வாழைப்பழம் குழம்பு.
அப்பளம் இருக்குது, அப்பளம் கூட்டுக்குது.
சால்ட்டு தண்ணியை கொதிக்கலாம்.
ரசம்தா.
இந்த டைமில் நீங்கள் லாஸ்ட்டாக இறக்குறப்போ லெமனும் புழிஞ்சு விட்டா நல்லாயிருக்கும்.
அப்பளம்.
அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், அப்பளம் கூட்டு மேலே இருக்கும்.
லெமன் சேமியா உப்புமா மாதிரி இருக்கும். இது போட்டு மூடி விட்ருங்க. போல் இதுக்கு நடுவில் இந்த தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காவை வந்து ஒரு 2 பீஸு, ஒரு 2-3 இன்ச்சு, சும்மா ஒரு 2 பேருக்கு தான் செய்கிறோம். அதனால் அது கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு பூண்டு, சால்ட்டு, கொஞ்சம் சர்க்கரை, சும்மா ஒரு சிட்டிகை அளவு சர்க்கரை போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கு தாளிச்சிக்கலாம். உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு போட்டு, உளுத்தம் கடலப்பருப்பு தேவையில்ல, உளுத்தம் பருப்பு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை இதிலே போட்டு அரைச்சிடலாம். கருவேப்பிலை தனியாக போட்டாக்கா ஃப்ளேவர் என்னமோ வருது, ஆனால் எல்லாம் எடுத்து எடுத்து போட்டுடுறாங்க, யாரும் சாப்பிட்றதில்ல. அதனால் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடுறது. நான் எதுலேயுமே சட்னி அரைக்கிறப்போலாம் நான் எப்பவுமே கருவேப்பிலாம் போட்டு நல்லா அரைச்சிடுவேன். அந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் உள்ளார போனால் தானே, வயிற்றுக்குள்ளார போனால் தானே ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். எடுத்து வெளியில் வைக்கிறதுக்கா ஃப்ளேவர் மட்டும் வரும், ஆனால் எண்ணெயில் போட்டு வதக்கணும். இதெல்லாம் அரைக்க முடியுமாலாம் அரைச்சி போட்டுறது. எதெல்லாம் முழுசாக போடணுமோ அது முழுசாக போட்டுறணும். இப்போ உப்புமாக்கெல்லாம் அரைச்சி போடுறதுக்கு இல்லை, அதெல்லாம் அப்படியே தான் போட்டோம். பாருங்கள், சட்னி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கலசி அலசி அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், இது போதும் 2 பேருக்கு.
சட்னிக்கு தாளிப்பு ஆயிடுச்சுங்க. எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த பக்கம் உப்புமாவும் ரெடி. உப்புமாவில் தேங்காய் துருவி போட்டாச்சு, சால்ட்டு போட்டாச்சு, அவ்வளோதான். Super. Today work is done. Enjoy.